Hi everyone, welcome to A T K All in all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தங்கம் இருக்கக்கூடிய ஒரு நதியை பற்றி தான் பார்க்கலாம். பொதுவாக எல்லாருமே மீன் பிடிக்க தான் நதிக்கு போவாங்க. ஆனால் இங்கே தங்கமே கிடைக்குது இந்த நதியில். அந்த நதியுடைய பெயர் தான் swarna rekha. நாட்டில் பல ஆறுகள் ஓடுகிறது. இந்த ஆறுகளுக்கு தனி சிறப்பு உண்டு. நாட்டில் நானூறுக்கும் மேற்பட்ட சிறிய மற்றும் பெரிய ஆறுகள் ஓடுகிறது. ஆனால் ஒரு நதியில் தண்ணீருடன் தங்கமும் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, அந்த நதி தான் swarna rekha நதி. இங்கே வாழக்கூடிய உள்ளூர் மக்கள் தினமும் ஆற்று நீரை வடிகட்டி தங்கத்தை பிரித்தெடுத்து விற்று சம்பாதிக்கிறார்களாம். இந்த நதியுடைய பெயரை போலவே அதில் தண்ணீருடன் தங்கமும் கிடைக்கிறது. இனி இந்த நதி எங்கே இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நதி ஜார்க்கண்டில் பாய்கிறது. இங்கு வசிக்கும் உள்ளூர் மக்களின் வருமானம் இந்த ஆறுதான். இங்குள்ள மக்கள் தினமும் ஆற்றங்கரைக்கு சென்று தண்ணீரை வடிகட்டி தங்கம் சேகரிக்கின்றனர். ஜார்க்கண்டின் தாமர் சரண்டா போன்ற பகுதிகளில் பல நூற்றாண்டுகளாக ஆற்றிலிருந்து தங்கத்தை வடிகட்டும் பணியை மக்கள் செய்து வருகின்றனர். இனி swarna rekha நதி எங்கிருந்து உருவாகி இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த ஆறானது ஜார்க்கண்டில் தொடங்கி மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசாவில் பாய்கிறது. இந்த நதியின் மற்றொரு சிறப்பு என்னவென்றால், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருந்து பாயும் இந்த நதி வேறு எந்த நதியிலும் கலக்காமல் நேரடியாக வங்காள விரிகுடாவில் செல்கிறது. இந்த ஆற்றில் தங்கம் எப்படி வருகிறது என்பதை பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகும் விஞ்ஞானிகளால் அறிய முடியவில்லை. அதாவது இந்த ஆற்றின் தங்கம் விஞ்ஞானிகளுக்கு இன்னும் மர்மமாகவே உள்ளது. இந்த நதி பாறைகள் வழியாக பாயும் பொழுது அதில் இருக்கும் தங்க துகள்கள் அதில் வருவதாகவும் விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். எனினும் இது இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. இதை தவிர மற்றொரு நதியிலும் தங்க துகள்கள் காணப்படுகிறதாம். அதுதான் swarna rekha நதியின் கிளை நதியாகும். இந்த நதியின் பெயர் கர்காரி ஆறு. கர்காரி நதியை பற்றி மக்கள் கூறுகையில், swarna rekha நதியிலிருந்து இந்த நதியில் சில தங்க துகள்கள் பாய்கின்றன என்கின்றனர். swarna rekha நதியின் மொத்த நீளம் நானூற்றி எழுபத்தி நான்கு கிலோமீட்டர் ஆகும். இந்த ஆற்றிலிருந்து தங்கம் எடுக்கும் பணி அவ்வளவு எளிதானதும் அல்ல. இங்கு மக்கள் தங்கம் சேகரிக்க நாள் முழுவதும் உழைக்க வேண்டியுள்ளதாம். இங்கு ஒரு நபர் ஒரு மாதத்தில் எழுபது முதல் எண்பது தங்க துகள்கள் சேகரிக்க முடியும். அவ்வாறு பார்த்தால் நாள் முழுவதும் வேலை செய்த பிறகு பொதுவாக ஒரு நபருக்கு ஒன்று அல்லது இரண்டு தங்க துகள்கள் மட்டுமே கிடைக்கிறது. ஒரு தங்கத்துகள் விற்பனை மூலம் எண்பது முதல் நூறு ரூபாய் வரை வருமானம் கிடைப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். அவ்வாறெனில் ஒரு மாதத்தில் ஐந்து முதல் எட்டாயிரம் ரூபாய் வரை மட்டுமே மக்கள் சம்பாதிக்க முடிகிறது. Thank you.